வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இப்பொழுதும் எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் மத்தேயு ஏழு இருபத்தி மூணு. அப்பொழுது நான் ஒரு காலமும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரை என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். இப்பொழுது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
நம்ம ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம், சர்ச்சுக்கு வரோம், எல்லா காரியம் செய்றோம். ஆனா இந்த மூணு அசுத்தாவி நம்மளை தொடர்ந்துகிட்டே இருக்கு. பிள்ளைகளுக்கு எப்பவுமே இந்த மூணு காரியம் பின்னாடி தொடர்ந்துகிட்டே வரும். ஏன்னா பிசாசு உங்க
இவர்களை பார்த்து தான் இயேசு கிறிஸ்து கூறுகிறார், நான் உங்களை அறியேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா எதனால் இயேசு கிறிஸ்து இவர்களை அறியவில்லை என்று கூறுகிறார் என்றால், இவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஒழுங்காக அறியவில்லை. இவர்கள் இயேசு கிறிஸ்துவை உண்மையாக அறிந்திருந்தார்கள் என்றால் இயேசு கிறிஸ்து இவர்களை பார்த்து அறியேன் என்று கூற மாட்டார். எப்படி இவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஒழுங்காக அறிந்து கொள்ளவில்லை என்று மத்தேயு ஏழு இருபத்தி ரெண்டில் உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம், உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள்.
பிதாவாகிய தேவன் வேறொருவர் என்று விசுவாசித்துவிட்டு கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிட்டால் அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்பதுதான் இந்த வசனத்தின் ஆழம். ஏனென்றால் மத்தேயு ஏழு இருபத்தொன்னில் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் இந்த வசனம் கூறுகிறது. இவர்களுக்கு பிதானாலே ஃபஸ்ட்டு யாருன்னு தெரியாது, பிதாவினுடைய பெயர் தெரியாது, பிதா யாருன்னே தெரியாது. பிதா யாரென்றே தெரியாமல் அவருடைய சித்தத்தை செய்ய முடியுமா? அவருடைய சித்தத்தை செய்ய முடியாது. அதனால தான் இயேசு கிறிஸ்து இங்கே கூறுகிறார், கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று.
இவர்கள் அவரை ஒழுங்காக அறிந்து கொள்ளவில்லை. மூன்றாவது கடவுளாகவும் இரண்டாவது கடவுளாகவும் மூன்று தன்மையில் செயல்பட்டார், மூன்றாவது நிலையில் செயல்பட்டார் என்று இவர்கள் அறிந்து கொண்டிருப்பதனால் இவர்களை பார்த்துதான் கர்த்தர் கூறுவார், நான் உங்களை ஒரு காலமும் அறியேன் என்று வந்து கூறுவார். இவர்கள் எப்படி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் இயேசு கிறிஸ்துவை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்று வேத வசனம் கூறுகிறது என்றால், இயேசு கிறிஸ்து தான் அந்த ஒரே ஒரு தேவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் சர்வ வல்லமையுள்ள மகிமையின் பிதா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பிதாவாகவே தான் அவர் இருந்து நமக்கு வசனங்களை கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார் என்ப என்றாக நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் ஒரே தேவன் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு அதைத்தான் சுவிசேஷமாக கூற வேண்டும். அதுதான் சுவிசேஷம். அவர் பிதா கிடையாது, பிதா இன்னொருத்தர் இருக்காரு. அவர் உங்களை பார்த்து தான் சொல்லுவார், நான் உங்களை அறியேன் என்று. நாம் யோவான் எட்டு நாற்பத்தி ஒன்று என்ன கூறுகிறார் என்றால், நீங்கள் உங்கள் பிதாவின் கிரியைகளை செய்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், நாங்கள் வேசித்தனத்தினால் பிறந்தவர்கள் அல்ல, ஒரே பிதா எங்களுக்கு உண்டு, அவர் தேவன் என்றார்கள். அப்படின்னா இங்க யூதர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நமக்கு வந்து ஒரே ஒரு தேவன் உண்டு, ஒரே ஒரு ஒரே பிதா எங்களுக்கு உண்டு என்று யூதர்களே இங்க சொல்லுகிறார்கள். அப்படின்னா வேத வசனம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக என்ன கூறுகிறேன் என்றால், ஒரே பிதா உண்டு, இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று கூறுகிறது. அவரே ஒரே தேவன் என்று கூறுகிறது. அப்படின்னா ஒரே பிதா நமக்கு உண்டு, அது யார் என்றால் இயேசு கிறிஸ்து என்று வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. ஆனால் இந்த ஒரு போதகர், கள்ள போதகர் வந்து என்ன கூறுகிறார் என்பதை இந்த வீடியோவில் நீங்க பார்த்துட்டு வாங்க.
இயேசுவை பிதா என்று சொல்வதில் எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு இல்லை. நாங்கள் இயேசுவை பிதா என்று சொல்லவில்லை, நீங்கள் பிதா என்று மட்டும்தான் சொல்லுகிறீர்கள். நாங்கள் சொல்லுகிறோம் நித்திய பிதா என்று, என்றால் வேதம் அவ்வாறு சொல்லுகின்றது. ஆனால் அந்த இயேசுவாதிய பிதா என்று அழைக்கப்படுகிற இயேசுவுக்கு இன்னொரு பிதா இருக்கிறார் என்று வேதம் சுத்திகரிக்கின்றது. அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல கண்டிக்கிறோம்.
அப்படி என்றால் இந்த திரித்துவக்காரர்கள் எவ்வளவு துணிகரமாக கிறிஸ்துவுக்கு விரோதமாக பொய் சொல்லுகிறார்கள் என்பதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். அதனால தான் இயேசு கிறிஸ்து இவர்களை பார்த்து கூறுகிறார், உங்கள் பி உங்கள் பிதாவின் கிரியைகளை நீங்கள் செய்கிறீங்கன்னு. அதாவது இவங்க பிதா வந்து யார் என்றால் பிசாசு. பிசாசின் கிரியைகளை இவர்கள் செய்கிறார்கள்.
வேதத்தில் இரண்டு பிதா இருக்கிறார்களாம். அதாவது இயேசு கிறிஸ்துன்னு ஒரு பிதா இருக்கிறாராம், இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு பிதா இருக்கிறாராம் என்று இவர் வந்து கூறுகிறார். இதனால்தான் இவர்கள் கள்ள போதகர்கள். இதனால தான் இந்த கள்ள போதகம் இவ்வளோ இவ்வளவு தூரத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகி உலகம் முழுவதும் இத்தனை செஞ்சுரிஸாக ஸ்ப்ரெட்டாக இருப்பதன் காரணமாக தான் ஒரு ஜனமும் ரட்சிக்கப்படவில்லை. ரட்சிக்கப்பட்டது போல வேடம் தரித்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் அட்டூழியம், கிறிஸ்துவின் நாமத்தை வீணிலே வழங்கி கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள்.
நேற்று மே இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழு மணிக்கு சாமுவேல் தினகரன் மற்றும் ஷில்பா தினகரன் தம்பதியினருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இது இவர்களுக்கு இரண்டாவது குழந்தை.
இப்படி ஊழியக்காரர்களை ப்ரமோட் பண்ணுவதுதான் ஊழியமாம். அப்படின்னா இவர்கள் யாருக்கு ஊழியம் பண்ணுகிறார்கள் என்றால் பிசாசுக்கு. இவன் கேபா, இந்த பால் தினகரன் போன்றவர்கள் பிசாசுக்கு ஊழியம் பண்ணி கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு பிதானா யாருன்னே தெரியாது, இவர்கள் கடவுள்னே யாரும் தெரியாமல் இவர்கள் பிசாசுக்கு ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ஏசாயா ஒன்பது ஆறு, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்றார். அவனால் இயேசு கிறிஸ்து தான் நம்மளுடைய நித்திய பிதா என்பதை ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ஆனால் நம்ம இந்த கள்ளப்போதகர் என்ன கூறுகிறார் என்றால், இந்த நித்திய பிதாவுக்கே ஒரு பிதா இருக்கிறாராம். நித்திய பிதாவுக்கு பிதா இருக்க முடியும்? நித்திய பிதாவுக்கு எப்படி பிதா இருக்க முடியும்? அப்பனா எவ்வளவு தூரத்துக்கு இவர்கள் உங்களை வஞ்சிக்கிறார்கள் என்பதை விசுவாசிகளை நீங்கள் புரிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை உங்கள் பிதாவாக நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணும்போது தான் அவர் வந்து உங்களை நோக்கி கூறுவார், நான் உங்களை அறிந்திருக்கிறேன் என்று வந்து கூறுவார். என்றால் இவர்கள் இயேசு கிறிஸ்துவை பிதாவாக அறிந்து கொள்ளவில்லை இல்லாத காரணத்தினால் இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த நாள் தெரியாது என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்கள் அந்த நாளை அறியாதிருக்கிறதுனால் நீங்கள் விழித்திருங்கள், நீங்கள் ஜாக்கிரதையா இருங்கள் என்று கூறுகிறார். இவர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கூறுகிறார்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவை உமக்கே அந்த நாள் தெரியாது, அதனால் பிதா உமக்கிட்ட சொல்ல சொல்ற வரைக்கும் நீரும் பிதா கிட்ட விழிச்சு இருந்து கொள்ளும், ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளும் என்று இவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கே போதனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனால்தான் இயேசு கிறிஸ்து இவர்களை பார்த்து கூறுவார், நான் உங்களை அறியவில்லை, நீ யாரு, who are you என்று கடவுள் வந்து கேட்பார். ஜாக்கிரதை, எவ்வளவு பெரிதான கள்ள போதனைகள் ஸ்ப்ரெட் ஆகி கொண்டிருப்பதை இந்த விசுவாசிகளை சிந்தித்துக் கொள்ளுங்கள். பவுல் என்ன சொல்கிறார்? நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று சொல்கிறார். அடுத்ததாக பவுல் என்ன கூறுகிறார்? நான் கிறிஸ்துவை பின்பற்றினது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்கள் ஆகுங்கள் என்று வந்து அவர் வந்து கூறுகிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் இருக்கிறார் என்று பவுல் வந்து கூறுகிறார். நமக்குள்ளாக இருந்து பேசிக் கொண்டிருப்பது யார் என்றால் கிறிஸ்து தான் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது நான் இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறேன் என்றால் பிதா என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். அதைத்தான் பவுல் சொல்கிறார், நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். அப்படின்னா பவுல் மூலமாக பேசுறதும் பவுலை கிறிஸ்து பவுல் பவுலை பேச வைத்தார். இப்பொழுது கிறிஸ்து என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் வந்து சுவிசேஷம். அப்படின்னால் எனக்குள் இருந்து பேசுகிறது யார் என்றால் பிதா. கிறிஸ்து தான் பிதா என்பதை வேதம் கூறுகிறது. பிதாவே எனக்குள் இருந்து பே- பேசிக் கொண்டிருக்கிறார். பிதாவே என் வாயின் மூலமாக பேசுகிறார். பிதாவே என் வாயை வைத்து உங்களிடத்தில் பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். இதான் அதைத்தான் பவுல் கூறுகிறார், நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். நான் நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள்னா என்ன அர்த்தம் என்றால் நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுங்கள் என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் பவுல் அப்படியாக கிறிஸ்து அவருக்குள்ளாக இருந்து பவுல் கிறிஸ்து வழி நடத்தி கொண்டிருந்தார். அதனால் கிறிஸ்துவை நீங்கள் பின்பற்றுங்கள் என்றுதான் அங்கே வந்து பவுல் வந்து கூறுகிறார். கலாத்தியர் இரண்டு இருபதில் கூறுகிறார், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறது நிமித்தம் கிறிஸ்து என்னை உங்களிடத்தில் சுவிசேஷத்தை அறிவிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த கள்ள போதகர்கள் வந்து ஜீவ விருட்சத்தின் கனியை உங்களை பார்க்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தவிர இந்த இந்த கள்ள போதகர்கள் உங்களுடைய ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க வைக்கவில்லை. பார்த்துக்கப்பா பார்த்துக்கப்பா பார்த்துக்கப்பான்னு சொல்லி அவ்வளவு பேரையும் அழிவுக்கு நேராக விசுவாசிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் வேத வசனம் கூறுகிறது, ஜீவ விருட்சத்தின் கனியை நீங்கள் புசிக்க வேண்டும். புசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வார்த்தை எடுத்து பயன்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து பேச பேசின வார்த்தைகள் நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டும். தேவன் ஒருவரே என்று கூறுகிறது. அந்த தேவன் யார் என்று என்பதையும் வேதம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்பதை இயேசு வசனம் வந்து கூறுகிறது. அப்படின்னா அந்த ஒரே தேவன் தானே இயேசு கிறிஸ்துவாக இருக்க முடியும். அப்படி என்றால் இந்த பிதா யார் என்றால் இயேசு கிறிஸ்து என்பதை வசனமே உனக்கு திட்டமும் தெளிவாக கூறுகிறது. உன் தேவனாகிய கர்த்தர் என்று கூறுகிறது. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து எதற்காக பிதாவினிடத்தில் ஜெபித்தார் என்றால் நாம் அப்படியாக பிதாவோடு உறவாட வேண்டும் என்பதை அங்கே நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கிறார். அவர் சொன்ன வார்த்தைகளை நாம் இப்பொழுது பிதா என் வாயின் மூலமாக அதை பேச வைக்கிறார். அப்படி வைக்கும்போது அப்போதான் அங்கே வந்து உங்களுக்கு விடுதலை நடக்கும்.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
ம் நன்றாக இதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்க. Who is Lord Jesus Christ? சிருஷ்டிகர். ஆன்சர் இங்கே இருக்கிறது. அவர் ஒரு சிருஷ்டிகர்.
இப்போ இவர்கிட்ட Who is the ஃபாதர்னு கேளுங்க, இவருக்கு பதிலளிக்கவே முடியாது. அப்படி என்றால் ஃபாதர் யார் என்றே தெரியாமல் இவர் வந்து ஊழியத்திற்கு வந்திருக்கிறார். அதனால தான் ஒவ்வொரு வசனத்தையும் தவறாக எடுத்து பேசி கொண்டிருக்கிறார். பிதா வேற, இயேசு கிறிஸ்து வேறன்னு பேசி கொண்டிருக்கிறார்.
பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் உண்டு, அவர் மூலமாய் நாம் உண்டாயிருக்கிறோம் என்று வேதம் வந்து கூறுகிறது. அப்படின்னா அவர் மூலமாய் இயேசு கிறிஸ்து என்ற அந்த ஒரே தேவன் நமக்கு கர்த்தராக வந்தது நிமித்தம் இப்பொழுது அவர் மூலமாக நாம் பிடிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து கர்த்தராக நமக்கு வந்து மரிச்சது நிமித்தம் இப்பொழுது அவர் நமக்குள்ளாக இருக்கிறார். அவர் மூலமாய் நான் பேசி கொண்டிருக்கிறேன். அப்படின்னா இப்போ நான் எப்படி பேசுகிறேன்? அவர் மூலமாய் பேசுகிறேன். அதைத்தான் இந்த வசனம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்து என்ற ஒரு கர்த்தரும் உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. இப்பொழுது அவர் மூலமாக நான் பேசுகிறேன். அப்படி என்றால் விசுவாசிகளே, நம்ம எல்லாருமே வந்து எல்லா போதகர்களும் என்ன சொல்லுவாங்க, நான் பரிசுத்தம் மூலம் பேசுகிறேன். எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், நான் கிறிஸ்து மூலமாக பேசுகிறேன் என்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து எல்லாரும் வந்து போதகம் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் சுயத்தின்படி வந்து பேசுகிறேன் வந்து யாரும் கொடுக்கல. இல்லை, நான் யாரும் அப்படி சொல்ல முடியுமா, நான் சுயத்தின்படி பேசுகிறேன் என்றால்? நான் சுயத்தின்படி பேசவில்லை என்றால் என்ன அர்த்தம் என்றால் நான் கிறிஸ்துவின் மூலமாக பேசுகிறேன் என்றுதான் அர்த்தம். அதைத்தான் அந்த வசனம் வந்து கூறுகிறது. இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தர் நமக்கு உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. அவருக்கு அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். இப்பொழுது அவர் மூலமாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இல்லை, நம்மளுடைய எல்லாருடைய விசுவாசமும் அதுதான். அப்படின்னா ஒரு போதகனாய் இருந்தால் அவர் மூலமாய் பேச வேண்டும், அவன் தான் போதகர். அதைத்தான் வேத வசனம் கூறுது. கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு வந்து போதகராக இருக்கிறார். கிறிஸ்து மூலமாக நீர் பேசினால் நீர் ஒரு நல்ல போதகன். கிறிஸ்து மூலமாக பேசவில்லை என்றால் நீர் ஒரு கள்ள போதகன். கிறிஸ்து மூலமாக ஒரு போதகன் வந்து பேசுகிறான் என்றால் அவன் எல்லா வசனத்தையும் எடுத்து போதிப்பான். கிறிஸ்து மூலமாக பிதா மூலமாக ஒருவன் பேசவில்லை என்றால் அவன் ஒரு வசனத்தை விட்டுருவான், மற்ற வசனத்தை மட்டும் எடுத்து ஒன் சைடாக போதித்து கொண்டிருப்பான். அப்படி போதிக்கிற போதனை தான் இந்த திரித்துவ கள்ள போதனைகள், செழிப்பின் உபதேசம். இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை, அவர் தேவன் இல்லை, அவர் பிதா இல்லை, அவர் ஒரே தேவன் கிடையாது, மூன்று தேவன் உண்டு. இன்னொருத்தர் இப்போ வந்து வந்து கொண்டிருக்கிற உமாசங்கர் ஏழு தேவன் சொல்லிட்டு இருக்காரு. இவன் திரித்துவக்காரன் சொல்றான் மூன்று ஆவின்னு சொல்லிட்டு இருக்கான். இவர் சொல்றாரு ஏழு ஆவின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட கள்ள போதனைகள் இவர்கள் எல்லாரும் பிசாசினால் பிடிக்கப்பட்டு கொண்டு விசுவாசிகளாகிய உங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கையில் நீங்கள் சிக்காதபடிக்கு இயேசு கிறிஸ்துவை உங்கள் பிதா என்று நீங்கள் அக்செப்ட் பண்ணி அவர் உங்களுக்குள்ளாக வாசம் பண்ணி அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். அவர் மூலமாய் நீங்கள் பேசி, அவர் மூலமாய் நீங்கள் சத்தியத்தை அறிவித்து, அவர் மூலமாய் போய் சுவிசேஷத்தை அறிவித்து இந்த ஜனத்துக்கு ஒரு விடுதலையும் ஒரு ரட்சிப்பையும் நீங்கள் கொடுங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமென்.